நாம் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலையை செய்வதற்கு ஒரு வேலையை நம்ம ரெகுலராக செய்கிறோம். நம்ம வேலை இதுதான்ப்பா, இதுதான் என்னுடைய வேலை, இந்த வேலையை நான் ரெகுலராக பண்ணுறேன் அப்படின்னா அந்த வேலையை செய்வதற்கான பல்வேறு வழிகளை ஒரு வேலையை செய்வதற்கு பல்வேறு வழிகள் இருக்கும். நல்ல வழிகள் இருக்கும், பல்வேறு வழிகள். இப்போ ஒரு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கு போகிறதுக்கு வெவ்வேறு வழிகள் இருக்கும். அது மாதிரி வெவ்வேறு வழிகளில் நீங்கள் டெய்லி போகிறீங்க அந்த வழியில் அப்படின்னா நீங்கள் அந்த அந்த ஊருக்கு டெய்லி போக வேண்டிய வேலை இருக்குது உங்களுக்கு, அதுதான் உங்களுடைய வேலையாக இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு நீங்கள் பல்வேறு வழிகளில் போகணும். எப்போவுமே ஒரே வழியில் போயிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஊருக்கு நீங்கள் ரெகுலராக போகிறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய வேலையாகவே இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு போகிற பல்வேறு வழிகள் இருக்கும். அந்த பல்வேறு வழிகளில் பயணித்து அந்த ஊரை அடைய நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சிருக்கணும். ஒரே வழியில் எப்போவும் போயிட்டுருக்கூடாது. ஒரு ஊருக்கு பல்வேறு வழிகள் இருக்குது, அந்த ஊருக்கு போகணுன்னா வெவ்வேறு வழிகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ எப்போவுமே ஒரே வழியில் போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு செயலை செய்வதற்கு நமக்கு பல்வேறு வழிகள் இருக்குது, பல்வேறு முறைகள் இருக்குது. ஒரு செயலை செய்வதற்கு, ஒரு செயலை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்கிறோம் அப்படின்னா அப்போ அந்த செயலை செய்வதற்கு நமக்கு பல்வேறு முறைகள் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஒரு முறையை பின்பற்றி தான் அந்த செயலை நான் எப்போவுமே செய்வேன். நிறைய நிறைய வழிகள் இருக்குது, அதெல்லாம் நான் தெரிஞ்சிக்க ஆசைப்படலை. எப்போவுமே ஒரே ஒரு வழியை தான் நான் எப்போவுமே தெரிஞ்சுக்கிறேன். நிறைய வழிகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இல்லை தெரிஞ்சிக்க எனக்கு ஆசை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காமல் ஒரு செயலை செய்வதற்கு பல்வேறு முறைகள் இருக்குது, பல்வேறு வழிகள் இருக்குது. அந்த பல்வேறு முறைகளையும் வழிகளையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதில் எது பெஸ்ட்டோ அதை நமக்கு வந்து அடிக்கடி கடைபிடிக்கணும். இப்போ வந்து வாழ்வதற்கு நமக்கு பல்வேறு தொழில்கள் செய்யலாம், பல்வேறு வழிகள் இருக்குது. எப்போ ஒரே வழியில் தான் வாழணும். வாழ்வதற்கு என்ன தேவை? தொழில் என்பது முக்கியம். அப்போ ஒரே தொழில் தான் நம்ம செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பல்வேறு தொழில்களை நம்ம செய்யலாம். இந்த தொழிலை செஞ்சால் தான் நம்ம வந்து வாழ முடியும் அப்படி இல்லாமல் பல்வேறு தொழில்களை செஞ்சு நம்ம வாழ முடியும். ஒரு டைமில் ஒரு தொழில் பண்ணணும், அப்புறமா இன்னொரு வழி இன்னொரு தொழிலையும் பண்ணணும். அப்போ நமக்கு வந்து ஒரு அடிமைத்தனம் இல்லாமல் இருக்கும். எந்த தொழிலை பண்ணாலும் நம்ம வாழ முடியும். வாழ்வதற்கு ஒரு தொழிலை, இந்த ஒரு தொழில் அப்படிங்கிற அந்த ஒரு வழியை பின்பற்றி தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல் நமக்கு இருக்கக்கூடாது. இப்போ எவ்வளோ தொழில் இருக்குது, எந்த தொழிலை பண்ணாலும் நம்ம வாழலாம் அப்படின்னு நிறைய தொழில்களை நம்ம செஞ்சு பார்த்துட்டு அதில் நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம செய்யணும். பல்வேறு தொழில்களை செஞ்சு பார்த்தா தான் நமக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்குங்கிறதே நமக்கு தெரிய வரும். எப்போவும் ஒரே தொழிலை தான் எங்கள் அப்பா செஞ்ச தொழில் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு என் பிள்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தொழிலை பண்ணும்போது அது உண்மையிலே நமக்கு பிடிச்சிருக்கான்னு கூட தெரியாது. அப்போ பல்வேறு தொழில்களை நம்ம செய்யும்போது தான் நமக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்கு. அதனால் வாழ்வதற்கு இப்போ இருக்கிற உலகத்தில் பல்வேறு தொழில்கள் இருக்குது. எந்த தொழிலை செஞ்சுனாலும் நம்ம வாழலாம். அதனால் ஒரே தொழில் தான் இதுதான், இது என்னுடைய தொழில், எனக்கு தெரிஞ்ச தொழில் அப்படின்னு சொல்லி அதை பயந்துக்கிட்டே கெட்டியாக பிடிச்சிட்ருக்காம ஒரு தொழில் செய்கிறியா, அதை விட்டுட்டு இன்னொரு தொழில் செஞ்சு பாரு. அப்போது ஒரு தொழில் மூலம் இந்த தொழில் செஞ்சு தான் நீ வாழணுங்கிற அவசியம் இல்லை. பல்வேறு தொழில்கள் இருக்குது, எந்த தொழில் செஞ்சாலும் வாழலாம். அதே நேரத்தில் பல்வேறு தொழில்கள் செஞ்சாலும் உனக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்கோ அந்த தொழிலை நீ கடைசியாக பிடிச்சிக்கோ, கெட்டியாக பிடிச்சிக்கோ. ஏன்னா அந்த தொழில் பல்வேறு தொழிலை செஞ்சு பார்த்ததில் உனக்கு எந்த தொழிலில் உனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலை நீ தேர்ந்தெடுத்து நீ செய்யணும். ஏன்னா ஆர்வம் ரொம்ப முக்கியம். பல்வேறு தொழில்களை நம்மளால் செய்ய முடியும், ஆனால் ஆர்வங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த தொழிலில் நமக்கு ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலில் நம்ம செய்யும்போது தான் அந்த தொழிலில் நம்ம முன்னேற முடியும். ஆர்வங்கிறது நம்ம பல்வேறு தொழில் செஞ்சாலும் எல்லா தொழிலுமே நமக்கு ஆர்வம் வராது. சில தொழில்கள், சில ஒன்று ரெண்டு தொழில்களில் தான் நமக்கு ஆர்வம் இருக்கும். அந்த தொழிலை கெட்டியாக பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு போகணும். அப்போ அதுக்கு நமக்கு பல்வேறு தொழில்களை போய் செஞ்சு பார்த்த அனுபவம் நமக்கு வேணும். அப்போ தான் நமக்கு எதில் இயற்கையாகவே நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்மளை பற்றியே நம்ம புரிஞ்சுப்போம். நம்முடைய விருப்பம் எது, ஏன் அது நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது, இந்த மாதிரியான காரணங்கள் நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் இல்லாமல் எடுத்த நான் செஞ்சது தொழில், இதே தொழில் தான் வாழ்நாள் முழுவதும் செஞ்சுட்டு வரேன், எனக்கு வேறு எந்த தொழிலுமே தெரியாது அப்படின்னா நமக்கு உண்மையிலே அந்த தொழில் நாம் செஞ்சிகிட்டு இருக்கிற தொழில் நமக்கு உண்மையிலே பிடிச்சதானாங்கிறத கூட நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச தொழில் அப்படின்னு பயந்துக்கிட்டே அதை கெட்டியாக பிடிச்சிட்டு இதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கோம்.